அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை புகழ்ந்தாரை போற்றி வாழ். உன்னை நம்பி ஊக்குவிப்பவர்களை மதித்து அவர்களை ஆதரித்து வாழ வேண்டும். இதன் பொருளை உணர்த்தும் ஒரு மனம் கவர்ந்த கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். வல்லனூர் என்னும் ஊரிலுள்ள நவரசன் பொறியியல் கல்லூரியில் படிக்கும் திருக்குமரன் நாடகத்திற்கு மிகுந்த விருப்பம் கொண்டவன். ஒரு நாள் கல்லூரி ஆண்டு விழா அறிவிப்பு வெளியானது. அந்த விழாவில் நடைபெற இருக்கும் கலை நிகழ்ச்சிகளுக்கு பெயர் பதிவு செய்யலாம் என்று தெரிந்ததும் திருக்குமரன் உடனே நாடகத்தில் கலந்து கொள்ள ஆசைப்பட்டான். ஆனால் சில நண்பர்கள், இவனா மேடையேறப் போறது, நடிப்பு வரும்னு யாரு சொன்னாங்க என்று இகழ்ந்தனர். இந்த வார்த்தைகள் திருக்குமரனின் மனதை உடைத்தன. அப்போது அவனுடைய தமிழ் பேராசிரியர் செந்தமிழ் செல்வன் வந்து மெதுவாக கூறினார், திரு, உன் குரலும் உணர்ச்சியும் மேடைக்கேற்பவை. இகழ்பவர்களை பொருட்படுத்தாதே. உன்னை நம்பி நிற்பவர்களே உன் வெற்றிக்கு தூண்கள். இந்த ஒரு வாக்கியம் திருக்குமரனுக்கு பெரிய ஊக்கமாகியது. அவன் தினமும் பயிற்சி செய்து தனது சிறந்ததை அளிக்க தயாரானான். ஆண்டு விழா நாள் வந்தது. திருக்குமரன் வள்ளி திருமணம் நாடகத்தில் நடித்தான். நாடகம் முடிந்ததும் அரங்கம் முழுவதும் கைத்தட்டல் முழங்கியது. அறிவிப்பாளர் கூறினார், இவ்வாண்டு சிறந்த நடிகர் திருக்குமரன். மகிழ்ச்சியால் கண்கள் கலங்கிய திருக்குமரன் பேராசிரியரிடம் சென்று சொன்னான், ஐயா, நீங்கள் எனக்கு தந்த நம்பிக்கையால் தான் நான் வென்றேன். பேராசிரியர் சிரித்துவிட்டு கூறினார், உன்னை நம்பி புகழ்பவர்கள் அருகில் இருப்பதே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். அவர்களை போற்றி வாழ்ந்தால் வெற்றி எப்போதும் உன்னை தேடி வரும். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், மற்றவர்கள் இகழ்வதால் தன்னம்பிக்கையை இழக்காதே. நம்பியவர்களை ஆதரித்து நடந்தால் வெற்றி நிச்சயம். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.